வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் பிறக்க இருக்குது. அதுவும் சனிக்கிழமையில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி பிறக்கவிருக்கும் இந்த ஆவணி மாதம் சனி பிரதோஷ நன்னாளில் பிறக்குது. இந்த அற்புதமான சனி பிரதோஷ நன்னாளில் ஆவணி மாதம் பிறப்பதால் பொதுவாகவே மாத பிறப்பன்னைக்கு மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்கிட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதுவும் சனி பிரதோஷ நன்னாளில் இந்த ஆவணி மாதம் பிறப்பதால் இந்த 5 பொருட்களை வாங்குவதன் மூலம் சிவன் அருள் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஆவணி மாதம் சனி பிரதோஷ நன்னாளில் பிறக்குது. சனிக்கிழமையில பிரதோஷம் வந்ததுன்னா அதை சனி பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சனி பகவானின் மோசமான தாக்கத்தை போக்க இந்த சனி பிரதோஷ நாளன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானுக்கு பிரார்த்தனை அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற தாரக மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்கும் பொழுது நம் வாழ்வில் சிவன் அருள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சனி பிரதோஷ நன்னாளில் பிறக்கும் இந்த ஆவணி மாத முதல் நாளன்னைக்கு வாங்க வேண்டிய 5 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். சனி பிரதோஷம் அன்னைக்கு நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கினோனா இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் முந்தைய பிறவிகளில் நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சனி பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபட வேண்டிய முறை எப்படி, வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பதிவில் போட்டிருக்கோம். அது மட்டும் அல்ல, இந்த ஆவணி மாதத்தில் 2 சனி பிரதோஷம் வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதை பற்றியும் நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். இன்னும் பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். பிரதோஷ தினத்தில் நந்தி பகவானை வணங்கி சிவபெருமானை வணங்கினோன்னா அனைத்து வகை நன்மைகளும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். சனி பிரதோஷம் அப்படிங்கிறது திரியோதசி திதி தினத்தில் பிரதோஷ நாள் வரும். இது ஒவ்வொரு மாதத்திற்கும் 2 பிரதோஷ தினங்கள் வருது. பிரதோஷ தினத்தில் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை சிவ ஆலயங்களுக்கு போய் சிவபெருமானுக்கு முள் உள்ள நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் நடைபெறும் அபிஷேக ஆராதனையில் கலந்து கொண்டு அலங்காரங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த விஷயமாகவே பார்க்கப்படுது. ஒவ்வொரு கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு அதற்குரிய தனி சிறப்பு இருந்தாலும் கூட சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி பிரதோஷம் ரொம்பவே விசேஷமாக பார்க்கப்படுது. அந்த சனி பிரதோஷ நாளில் ஆரம்பமாகும் இந்த ஆவணி மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த ஆவணி மாத முதல் நாள் அன்னைக்கு மங்கள பொருள் அப்படின்னு சொல்லப்படும் மஞ்சள் பொடியோ அல்லது கிழங்கோ வாங்கி வருவது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. மஞ்சள் பொடி அல்லது கிழங்கு, மஞ்சள் கிழங்கு பூசி குளிப்போம்ல, அந்த பொருளை வாங்கி வருவது அப்படிங்கிறது சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு முக்கிய பொருளாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய அந்த கல்லுப்பை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து பின் அதை பயன்படுத்துவதால் செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறது 100% உண்மை. மூன்றாவது பொருளாக பார்த்தோன்னா குங்குமம். குங்குமம் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த பிறகு அதில் வீட்டில் இருக்கிறோம் எல்லாருமே அந்த குங்குமத்தை வைத்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. நான்காவது பொருள் என்னன்னா வெல்லம். இனிப்பான அந்த பொருளை வாங்கிட்டு வருவது நம் வாழ்நாளில் இனிப்பான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. ஐந்தாவது மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அரிசி. அரிசி வாங்கிட்டு வந்து அன்றைய நாள் நம்ம வீட்டில் அரிசி சேகரித்து வச்சுருப்போம்ல, அந்த அரிசியில் அதை முழுமையாக நிரம்ப நிரம்ப இருக்குமாறு அந்த அரிசி ட்ரம்மை பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த 5 பொருட்களையும் சனி பிரதோஷ நன்னாளில் ஆரம்பமாகும் ஆவணி மாதம் முதல் நாள் அன்னைக்கு வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைத்து பூஜை செய்த பிறகு அதை பயன்படுத்துவது அப்படிங்கிறது நம் வாழ்நாளில் செல்வ செழிப்பையும் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுத்தரும் வாய்ப்பு அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு ஆவணி மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த நாளை தவற விடாமல் இந்த 5 பொருட்களை வாங்கி சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். லக்ஷ்மி கடாட்சத்தோடு மனநிறைவோடு வாழ்வை சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.